அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக போட்டியிடும் 24 தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். திமுகவானது இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக அக்கூட்டணியினுடைய தலைமை வகித்து வருகிறது. எனவே தமிழகத்தில் திமுக அதிக இடங்களில் போட்டியிடுகிறது. சென்ற முறை 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக நேரடியாக 20 இடங்களில் களம் கண்டது. 5 இடங்களில் உதயசூரியன் சின்னத்தில் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை நிறுத்தியது. இந்த முறை 25 இடங்களில் நேரடியாக திமுக களம் காண முடிவு செய்துள்ளது. அதே சமயத்தில் 24 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலையும் திமுக உயர்மட்ட நிர்வாக குழு தயாரித்துள்ளது. இது முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய பார்வைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த வேட்பாளர் பட்டியலே பெரும்பாலும் இறுதி செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் கூட ஒரு சில தொகுதிகள் இறுதி நேரத்தில் கூட்டணி கட்சிகளுக்காக விட்டு கொடுக்கப்படலாம் என்று தெரிகிறது. திமுகவை பொறுத்தவரையில் 25 இடங்களிலாவது இந்த முறை போட்டியிட வேண்டும் என்று எண்ணுகிறது. கூட்டணி கட்சிகளுக்கு சென்ற முறை ஒதுக்கிய அதே அளவில்தான் இந்த முறையும் தொகுதிகளை ஒதுக்குவோம் என்றும் கூறி வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு சென்ற முறை 9+1 என்ற விகிதத்தில் 10 தொகுதிகளை தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் சேர்த்து ஒதுக்கியிருந்தது. இந்த முறை 6+1 என்ற விகிதத்தில் 7 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்குவதாக தெரிகிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, கொங்கு தேசிய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி போன்றவற்றிற்கு தலா ஒரு தொகுதிகளையும் ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதனுடைய அடிப்படையில் 24 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை திமுக உயர்நிலை குழுவானது தயார் நிலையில் வைத்துள்ளது.
திமுக போட்டியிடும் 24 தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல்.
வடசென்னை தொகுதி திரு கலாநிதி வீராசாமி, இவர் ஆற்காடு வீராசாமியின் மகனாவார். சென்ற முறை இவரே இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மத்திய சென்னை தொகுதி தயாநிதி மாறன், இவர் முரசொலி மாறனின் மகனாவார்.
3 முறை இத்தொகுதியில் இவர் வெற்றி பெற்றுள்ளார்.
தென் சென்னை தொகுதி தமிழச்சி தங்கப்பாண்டியன்.
இவர் விருதுநகர் மாவட்டத்தின் திமுகவின் முன்னாள் செயலாளரான தங்கப்பாண்டியனின் மகள் ஆவார்.
இவரும் சென்ற முறை இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திரு tr.பாலு. இவர் திமுகவினுடைய பொருளாளர்.
இவர் 2 முறை இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். ஏற்கனவே 2 முறை தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்.
அரக்கோணம் தொகுதி திரு ஜெகத்ரட்சகன்.
2 முறை இவர் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி
திரு கதிர் ஆனந்த். இவர் திமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு துரைமுருகனின் மகன் ஆவார். இவரும் சென்ற முறை வேலூர் தொகுதியில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றவரே. திருவண்ணாமலை தொகுதி திரு எ.வ. வே. கம்பன். இவர் எ.வ. வேலுவினுடைய மகன் ஆவார். கள்ளக்குறிச்சி தொகுதி திரு கௌதம் சிகாமணி. இவர்
திமுக அரசின் அமைச்சரான திரு பொன்முடியின் மகன் ஆவார்.
இவரும் சென்ற முறை இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவரே ஆவார். கடலூர் தொகுதி கதிரவன். இவர் அமைச்சர் திரு mrk பன்னீர்செல்வத்தின் மகன் ஆவார். சேலம் திரு PK Babu. Nilgiri தொகுதி திரு அ.ராசா. சென்ற முறையும் இவர் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்.
நீலகிரி தொகுதியில் இவரை தோற்கடிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி அக்கட்சியினுடைய இணை அமைச்சரான திரு எல் முருகன் அவர்களை நிறுத்த திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் தற்பொழுது அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட உள்ளார். பாரதிய ஜனதா கட்சி நீலகிரி தொகுதியில் கடும் போட்டியை வழங்கலாம் என்று இருந்தது. எதற்காக திடீரென பின்வாங்கினார்கள் என்று தெரியவில்லை. திமுக தரப்போ தோல்வி பயத்தினால்தான் பின்வாங்கிவிட்டார்கள் என்றும் கூறுகிறார்கள்.
பொள்ளாச்சி தொகுதி மக்கள் நீதி மய்ய கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்த திரு மகேந்திரன். பெரம்பலூர் தொகுதி திரு அருண். இவர் அமைச்சர் KN நேருவினுடைய மகன் ஆவார். தருமபுரி தொகுதி திரு பழனியப்பன். இவர் அதிமுகவில் இருந்தவர். பின்பு டிடிவி அணிக்கு மாறி இறுதியாக திமுகவில் சேர்ந்தார். இவருக்குத்தான் இந்த தொகுதி ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. அதே சமயத்தில் தருமபுரி தொகுதியினுடைய தற்பொழுதைய எம்பியான டாக்டர் திரு செந்தில்குமார் அவர்களும் இத்தொகுதியை கேட்டு வருவதாக தெரிகிறது. திண்டுக்கல் தொகுதி திரு வேலுசாமி. தஞ்சாவூர் தொகுதி திரு SS Palanimanickam. Thanjavur தொகுதியை திமுகவினுடைய கோட்டையாக மாற்றி வைத்திருக்கிறார் திரு SS Palanimanickam.
6 முறை இவர் தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்.
தூத்துக்குடி தொகுதி திரு கனிமொழி.
திமுகவின் மகளிரணி செயலாளராக உள்ள இவர் சென்ற முறையும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்.
நெல்லை தொகுதி திரு அலெக்ஸ் அப்பாவு, தமிழகத்தினுடைய சபாநாயகரான அப்பாவினுடைய மகன் ஆவார். தென்காசி தொகுதி திரு தனுஷ்குமார், சென்ற முறையும் இவர் இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவ்வாறு 24 தொகுதிகளுக்கான திமுகவினுடைய உத்தேச வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. இதில் விடுபட்ட தொகுதிகளான திருவள்ளுவர் தொகுதியை காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கேட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி தொகுதியை காங்கிரஸ் கட்சி கேட்டு வருகிறது. நாமக்கல் தொகுதியை கொங்கு தேசிய மக்கள் கட்சி கேட்டு வருகிறது.
மதுரை, கோயம்புத்தூர் தொகுதிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டு வருகிறது. திருப்பூர், நாகப்பட்டினம் அல்லது மயிலாடுதுறை தொகுதிகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டு வருகிறது.
ஈரோடு தொகுதியை காங்கிரஸ், சிபிஐ கட்சிகளானது கேட்டு வருகிறது. விழுப்புரம், சிதம்பரம் தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டு வருகிறது. தேனி, சிவகங்கை, கரூர், மயிலாடுதுறை போன்ற தொகுதிகளையும் காங்கிரஸ் கட்சி கேட்டு வருகிறது. ராமநாதபுரம் தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி கேட்டு வருகிறது. கன்னியாகுமரி தொகுதியையும் காங்கிரஸ் கட்சி கேட்டு வருகிறது. எனவே இந்த தொகுதிகள் அனைத்தும் கூட்டணி கட்சிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதேபோன்று திமுக வேட்பாளர் பட்டியலில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் செயலாளர்கள் போன்றோர்களினுடைய மகன்களுக்கு அதிக அளவு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது அதிக அளவு வாரிசுகளுக்கு இந்த முறை திமுகவில் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. குறிப்பாக மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் முரசொலி மாறன், வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் கலாநிதி வீராசாமி, தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் தமிழச்சி தங்கப்பாண்டியன், திருவண்ணாமலை தொகுதியில் போட்டியிடும் எ.வ.வே. கம்பன், கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் கௌதம் சிகாமணி, வேலூர் தொகுதியில் போட்டியிடும் திரு கதிர் ஆனந்த், கடலூர் தொகுதியில் போட்டியிடும் திரு கதிரவன், பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் திரு அருண், நெல்லை தொகுதியில் போட்டியிடும் திரு அலெக்ஸ் அப்பாவு
போன்ற வேட்பாளர்கள் அனைவரும் திமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் போன்றோர்களினுடைய வாரிசுகள் ஆவார்கள். திமுக கூட்டணி கட்சிகளுக்கு 16 தொகுதிகளை ஒதுக்கியுள்ளது. அந்த 16 தொகுதிகளில் சில கட்சிகளை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட கேட்டுக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இரண்டு கட்சிகளும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம், எங்களின் சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என்று முரண்டு பிடித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தற்பொழுது கூறப்பட்டுள்ள 24 தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர் பட்டியலில் ஒரு சில தொகுதிகள் பிற்காலத்தில் கூட்டணி கட்சிகளுக்காக ஒதுக்கப்படலாம். அவ்வாறு ஒதுக்கப்பட்டால் அவைகள் மட்டும் மாறும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இப்பொழுது நாம் கூறிய தொகுதிகளில் சில தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து கேட்டு வருவதாக தெரிகிறது. நன்றி.